கொஞ்சமும் யூகிக்க முடியாத, கொஞ்சமும் யோசிக்க முடியாத, கொஞ்சமும் சத்துருவானவன் எதிர்பாராத வகையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் முழு உலகத்திற்கும் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். சிலுவையில இயேசு மரித்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்க. மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து மரணத்தை ஜெயித்து பாதாளத்தை வென்று பிசாசின் அதிகாரத்தை எல்லாம் பறித்து கொண்டார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப கர்த்தருடைய வழி நடத்துதல் கொஞ்சமும் யூகிக்க முடியாதது, கொஞ்சமும் அறிந்திட முடியாதது. அல்லேலூயா. யாருடைய நினைவிற்கும் அப்பாற்பட்டது அவருடைய ந- நடத்துதல். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, நம்மெல்லாம் யூகத்துல அப்படி சொல்லலாம். பருவங்கள் உண்டு. இது வெயில் காலம், இது மழைக்காலம், இது பனிக்காலம். ஆண்டவர் வெயில் காலத்தை பனிக்காலத்தை மாத்துவார். ஆண்டவர் பனிக்காலத்தை மழை காலத்தை மாத்துவார். அல்லேலூயா. எல்லா காலங்களையும் அவர் மாத்தி விடுவாரு. அவருக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. அவருக்கு சரியான வழி அவருக்கு தெரியும். அல்லேலூயா. வழி நடத்துவதில் வல்லவர் அவர். பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, அவர் உங்களை வழி நடத்துறேன்னு சொன்னாரு. ஏன்னு சொன்னா அவர் வழி நடத்துவதில் வல்லவர். அல்லேலூயா. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலிருந்து வல்ல வழி நடத்துகிற தெய்வம் உங்களை வழி நடத்த சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தான் சொல்லி இருக்கிறார், நான் காண்பிக்கிற தேசத்திற்கு நீ போ என்று சொல்லி. இதுவரைக்கும் நீங்க நடந்த வழியை விட்டுருங்க, இதுவரைக்கும் நீங்க யோசித்த வழிகளை விடுங்க. உங்க எதிர்காலத்தை.